2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசிக்கு எப்படி? நட்சத்திர வரிசையில் கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் பரவல், அதாவது 10 டிகிரி முதல் 23.20 டிகிரி வரை இருக்கும். இதன் சின்னம் திறந்த உள்ளங்கை மற்றும் நட்சத்திர தெய்வம் சூரியன். அஸ்த நட்சத்திரம் ஆளும் கிரகம் சந்திரன் ஆகும். இந்த நட்சத்திர ராசி பலன் 2025 படி, அதாவது தை தொடக்கம் டிசம்பர் வரைக்கும், ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கடந்த ஆண்டு பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் அளிக்குமா? நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தையும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் சிறந்த உறவுகளையும் அற்புதமான வாழ்க்கையையும் அனுபவிப்பீர்கள். தை தொடக்கம் மார்கழி வரைக்கும் 2025ஆம் ஆண்டு எப்படியான ஆண்டாக அமையப் போகின்றது என்பதை பார்ப்பதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் நான் சொல்லுவேன், கூற வேண்டிய மந்திரத்தையும் சொல்லுவேன். சுருக்கமான 2 வரி மந்திரம். சரி, முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னே இது வரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கினை கிளிக் பண்ணது மூலம் நான் போட்ட போட அனைத்து துடிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னே இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இதில் ஒற்று கேள்வி மட்டும் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒற்று கேள்வி மட்டும் ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தமாக கேட்குறேன்டா ஒரு கேள்வி தெளிவான கேள்வியாக இருக்கணும். அதுவும் ஜாதகம் சம்பந்தமாக கேட்குறேன்டா உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் விவரமெல்லாம் வடிவாக போட்டு கேளுங்கள். முழுமையாக வடிவாக விரிவாக பல கேள்விகள் கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்டாத்தான் பதில் கிடைக்கும். மற்றபடி இலவசமாக கேட்கணும்னா யூடியூபில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் இல்லாட்டி Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல் என்ற மற்ற சேனலில் நீங்கள் கேட்கலாம். ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரி, இதில் வந்து ராசி வாழ்க்கை ரகசியம், அதாவது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் கைரேகை சம்பந்தமான சகல விதமான உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருபவை, துரதிர்ஷ்டம் தருபவை என்பதெல்லாம் அறிந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்புகள் எல்லாம் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா இல்லையா, துரதிர்ஷ்ட யோகமா, பிச்சை எடுக்கிற காலமா, இல்லாட்டி நடுத்தர வாழ்க்கையா, உங்களுக்கு எப்போ பணம் வரும், அதாவது திருமணத்துக்கு பிறவா முன்னா எப்போ யாரால வரும் என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பார்ப்பதன் மூலம் பிளேலிஸ்டில் முழு வீடியோ நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், அரச வேலையா தனியார் வேலையா என்பதையெல்லாம் கைரேகையை வச்சு அறிந்து கொள்ளலாம். அதை மட்டும் இல்லை, கையோட ஜாதகத்துடன் ஒப்பிட்டு உங்களுக்கான தோஷங்கள், நிவர்த்திகள், உங்களோட மேடுகள், அதாவது சனி மேடு, குருமேடு அதுகளை பற்றியும் நான் சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது அதாவது உங்களுக்கான ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், மாத ராசி பலன், 2025ஆம் ஆண்டு 12 ராசிக்குமான புத்தாண்டு பலன், 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி பலன் 9:41 நடைபெறுகின்ற அது பற்றியும் நான் தனித்தனியாக ஒரு ராசிக்கும் போட்டுக்கிறேன். இது 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், நட்சத்திரங்களுக்கான புத்தாண்டு பலன் சொல்லிக்கொண்டு வாரன். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் நான் இந்த கடைசியை சொல்லுவேன், கேளுங்கள். நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பற்றியும் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். என்ற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறோம். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கான திசை பலனையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த திசை யோகம், எந்த திசை பிரச்சனை தரும் என்பதையெல்லாம் அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பார்ப்பது மூலம் நீங்கள் தொழில், குடும்பம், குணாதிசயம், உங்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து எல்லாம் அதில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். நட்சத்திர ராசி பலன் வந்து அதாவது அஸ்த நட்சத்திர அன்பர்களே, 2025 படி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கடந்த ஆண்டு பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் அளிக்கும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தையும் உங்கள் அன்புக்குரியவருடன் சிறந்த உறவுகளையும் அற்புதமான வாழ்க்கையையும் அனுபவிப்பீர்கள். 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதி உங்களுக்கு குறிப்பாக சாதகமாக இருக்கும். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்கள் பேச்சில் நம்பிக்கை மற்றும் செல்வாக்கு அதிகரிப்பதை உணர்வீர்கள். அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல மாதமாக செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் உங்கள் பேச்சில் நம்பிக்கை மற்றும் செல்வாக்கு அதிகரிப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இருப்பினும் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் சில உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களே, 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் உங்கள் நிதி வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை கடந்த ஆண்டு நீங்கள் எதிர்கொண்ட எந்த ஒரு பிரச்சனையும் இந்த ஆண்டு தீர்க்கப்படும். உங்கள் துணையுடனான அன்பு மற்றும் இணக்கமான உறவை அனுபவிக்க உங்களை அனுமதிக்கின்றது 2025ஆம் ஆண்டு. உங்கள் பங்குதாரர் உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டால் உங்களின் நிலையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் மனைவி அல்லது கணவனுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன் நான். உங்களுக்கான பரிகாரம் வந்து நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய தெய்வம் பற்றியெல்லாம் ஏற்கனவே நான் ஒவ்வொரு நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் கூற வேண்டிய மந்திரம் சிறிய மந்திரம், அதாவது ஒரு வரி ரெண்டு வரி மந்திரம் தான் மந்திரத்தம் பற்றின்னு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சொன்ன எந்த நட்சத்திரக்காரங்க எந்த ராசிக்காரங்க சரி, உங்களுக்கு சனி பேச்சு கூட இருந்தாலும் சரி, குரு பேச்சு கூட இருந்தாலும் சரி, உங்களுக்கு திசைப்பலன் நன்றாக இருந்து விட்டால் உங்களுக்கு யோகமான அகலமாக இருக்கும். அந்த திசைப்பலன் நன்றா இல்லையாண்டு அறிந்து கொள்ள சரி, கூற வேண்டிய மந்திரத்தை அறிந்து கொள்ளவும் சரி, உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்தை அறிந்து கொள்ளவும் சரி, நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பற்றி முழுமையாக பாருங்கள். அது சம்பந்தமாக நான் போட்டிருக்கிற வீடியோவாக அதெல்லாம் பிளேலிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன். இது Vasiragi கைரேகம் ஜோதிடம் சொல்லிட்டு சர்ச் வரல, அதாவது யூடிவியில் இல்லாட்டி கூகுளில் அடித்து பார்க்கலாம். அடிச்சுட்டு கம்ம பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள விரும்புறீங்களோ அது சம்மந்தமாக டைப் அடிச்சிங்கள்ல சேர்த்து வரும். நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை வடிவம் முழுமையாக பாருங்கோ. அதெல்லாம் முழுமையாக வடிவ உங்களை பற்றி சகலதையும் அறிஞ்சு கொள்ளலாம்.